இளைஞர்களுக்கு வழிவிடணுன்றதுக்காக ஆஸ்திரேலியாவுடைய முன்னாள் பிரதமர் kevin ruth அரசியலிருந்து ஓய்வு பெற போறதா அறிவிச்சிருக்காங்க. அவருடைய பாலிசியை இங்க ஃபாலோ பண்ணா நிறைய இளைஞர்களுக்கு வழி கிடைக்கும்.
தொழிற்சங்க கட்சியைச் சேர்ந்த முன்னாள் ஆஸ்திரேலிய பிரதமரான kevin ruth அரசியலில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். கடந்த செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஆஸ்திரேலியாவில் பொது தேர்தல் நடைபெற்றது. இதில் லிபரல் கட்சியைச் சேர்ந்த tony abotaal kevin ruth மோசமாக தோற்கடிக்கப்பட்டார். ஐம்பத்தி ஐந்து வயதான இந்த கவர்ச்சி மிகுந்த தொழிற்சங்க கட்சி தலைவர்களுள் ஒருவரான kevin ruth இரண்டு முறை ஆஸ்திரேலியாவின் பிரதமராகவும் ஜூலியா கில்லர்டின் தலைமையிலான அமைச்சரவையில் வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் பதவியில் இருந்துள்ளார். இந்நிலையில் kevin ruth பாராளுமன்றத்தில் உணர்ச்சிகரமாக உரையாற்றினார். அப்போது கடந்த சில மாதங்களாக குடும்பத்தினருடன் ஆத்மார்த்தமாக பரிசீலிக்கப்பட்ட பின் ஓய்வு முடிவு எடுக்கப்பட்டதாக ருத் கூறினார். இது எளிதாக எடுத்த முடிவல்ல, குடும்பத்தினரின் முக்கியத்துவத்திற்காக அரசியலில் இருந்து விலக எண்ணியுள்ளதாகவும் இந்த வாரத்துடன் தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதாகவும் அவர் அறிவித்தார். கடந்த மூன்று ஆண்டுகளாக கட்சிக்குள் கடுமையான மோதல்களை சமாளித்து அப்போதைய பிரதமர் ஜூலியா கில்லர்டை தேர்தலுக்கு முன் உட்கட்சி தேர்தலில் தோற்கடித்து பிரதமர் பதவியை ருத் கைப்பற்றினார். ஆனால் அதனைத் தொடர்ந்து வந்த பொதுத் தேர்தலில் எதிர்க்கட்சியிடம் பெற்ற பெரும் தோல்வியானது அவரது செல்வாக்கை குறைக்கும் என்று கட்சியின் மூத்த தலைவர்களை வற்புறுத்தியதால் kevin ruth அரசியலில் இருந்து விலகும் முடிவை எடுத்துள்ளதாக தெரிகின்றது.